இங்க போறது ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போயிட்டு இருக்குது. உங்க கொடுக்கறது வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம். ஏன்னா இங்க சுத்தி வாங்குற வாங்கிட்டாங்க. வில்சன் அவர்கள் சொன்னது போன்று சுத்தி இந்த G square, M square, I square, J square எல்லாம் எம் ஸ்கொயர்ல இருந்து எல்லாம் வாங்கிட்டாங்க. யார் கம்பெனி? எங்க திமுக கம்பெனி வாங்கிட்டாங்கன்னா இதுல யார் இப்ப யார் யார் அவனுக்கு கேட்டா அறிவுசார் நகர் கேட்டாங்க. யார் இங்க வரப்போறா முதல்ல? யாராவது அமெரிக்காவில இவங்களுக்கு தெரிஞ்ச அது இவங்க யூனிவர்சிட்டியோட இருக்கும், இவங்க பினாமியா இருக்கும். இதானே பண்ணுவாங்க. எப்படி ஏமாத்தணும், எப்படி திருட்டுத்தனம் பண்ண திமுக காரங்க P.hd வாங்கியிருக்கிறாங்க. இவங்களே அமெரிக்கால கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியில இவங்களுக்கு இங்க வந்து நிலத்தை கொடுத்து அதுக்கு எதுக்கு அவனுக்கு ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்? அமெரிக்காவில ஒரு யூனிவர்சிட்டி தொடங்கணும்னா அவங்க எவ்வளவு தெரியுமா அவங்க நிலத்துல தொடங்குறாங்க? அஞ்சு ஏக்கர், அவ்வளவுதான் அந்த யூனிவர்சிட்டி. சில பெரிய பெரிய யூனிவர்சிட்டி வந்து ஐநூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், நூறு ஏக்கர்ல அது பழைய காலத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குனது. இப்ப பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர் தொடங்குறாங்க. சரி, அவங்க வந்து இங்க தொடங்கணும்னு என்னையா அவசியம் அங்க? இவங்க என்ன தெரியுமா திட்டமா, ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல திட்டமிட்டு அந்த கல்வி நிறுவனம் தொடங்குறதுக்கு வெறும் இருநூறு முந்நூறு ஏக்கர் அவ்வளவுதான். மீதி வந்து இவங்க பிளாட் போட்டு வித்துப்பாங்க. பிளாட்னா என்ன, அது நீங்க அப்படியே இந்த கல்லெல்லாம் போடுறது இல்ல, அது வேற விதமா அவங்களுக்கு வித்துப்பான், இவங்களுக்கு வித்துவாங்க, காசு கமிஷன் வந்து முடிச்சு போச்சு. அவ்வளவுதான். திட்டமும் வராது, ஒண்ணு வராது. அதனால இவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் நான். தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க. என்னன்னாலும் சரி ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம். இன்னும் ஒரு ஆறு மாசம் பொறுத்துக்குங்க. என்ன புரியுதா? ஆறு மாசம் இவங்க வீட்டுக்கு போக போறாங்க திமுக காரங்க. ஆறு மாசத்துல இவங்க கதை முடிய போகுது. திமுக ஆறு மாசத்துல வீட்டுக்கு போக போறாங்க. அதனால நீங்க தைரியமா இறங்குங்க. எனக்கு முன்பு பேசினாங்க பாரு, அவங்க பேர் தெரியல எனக்கு சொன்னாங்க பாரு, இது ஏன் ஏன் மண்ணு போகுது, ஓ மண்ணு போலெல்லாம் இல்ல, எல்லாரும் வாங்க, எல்லாரும் தெருவுல வாங்க, எல்லாம் இந்த மண்ணையும் நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா நான் சொல்றது உங்களுக்கு மண் இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய அடையாளம் இது, உங்களுடைய அடையாளம், உங்கள் பிள்ளைகளுடைய அடையாளம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய அடைய அடையாளம் இது. இந்த அடையாளத்தை அழிச்சிட்டு நீங்க எங்க நீங்க இப்ப வாழ போறீங்க நீங்க? அதனால இதுக்கு நீங்க தைரியமா இருங்க. ஒரு பொழுதும் வராது, நடக்காது, நடக்காம பாத்துக்க.